ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி பிரியாணி தான். நான் அரை கிலோ அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து பிரியாணி இலை வந்து ஒரு அஞ்சு இலை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு நான் போடும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பட்டை கிராம்பு பட்டை வந்து ஒரு நாலு பட்டை எடுத்திருக்கேன். கிராம்பு வந்து ஒரு மூணு கிராம்பு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து புதினா தழை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போ குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ சாதாரணமாக நீங்கள் தக்காளி பிரியாணி நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஆகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நீங்கள் செஞ்சிடலாம். அது ஈஸியாக எப்படி செய்யலாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறம் போட்டால் தான் வந்து அந்த பொருள் எல்லாமே உங்களுக்கு நல்லா வாசமாக வாசம் கொடுக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் அன்னாச்சி பூ, இது எல்லாத்தையும் சேர்ந்து நான் வந்து எண்ணெயில் போட்டுக்கிறேன். இதை வந்து ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் வந்து இருக்கட்டும். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் உங்களுக்கு வாசம் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் வரல இது ஃபஸ்ட்டு இந்த போட்டது வந்து நல்லா உங்களுக்கு வதங்கிருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு சைடு மட்டும்தான் வதங்கியிருக்கும், ஒரு சைடு வதங்கியிருக்காது. ஸோ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் என்ன ஒன்றுனா பச்சை மிளகாய் நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது ஒரு சில டைம் வெடிக்கும். ஏன்னா எண்ணெயில் டேரெக்டாக நம்ம போடும்போது அது வந்து ஒரு சில டைம் வெடிக்கும். கேர்ஃபுல்லாக வந்து வந்து போடுங்க. ஸோ பச்சை மிளகாய் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணுங்கள். நான் ஒரு ரெண்டு சின்ன ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா வெட்டி வச்சுருக்கேன் பொடிசாக, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதாவது பொன்னிறமாக நல்லா வதங்கணும். இப்போ இது பிரியாணி இலை, பச்சை மிளகா, இந்த வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணுறோம். ஸோ இது நல்லா வெ வெந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் நல்லா வெங்காயத்தோடு நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா குக்கரில் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு சாப்பாடில் நீங்கள் சாப்பிடும்போது நல்லா ரெண்டுமே குழஞ்சி உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா முழுசு முழுசாக அப்படியே கிடக்கும், தக்காளியோட டேஸ்ட்டு உங்களுக்கு போயிடும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு சும்மா ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நிறைய போட்டிங்கனாலே, ஏன்னா ஆல்ரெடி நம்ம கிராம்பு, பட்டை இதெல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா. ஸோ இஞ்சி பூண்டும் நம்ம அதிகமாக சேர்த்துட்டோம்னா மசாலா வந்து ஓவராக இருக்கிறதுனால உங்களுக்கு டேஸ்ட்டே வந்து போயிடும். ஸோ தக்காளி பிரியாணின்ற டேஸ்ட்டே உங்களுக்கு வராது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தக்காளி, வெங்காயம், இது எல்லாத்தையுமே சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், மிளகு இது எல்லாத்தையுமே சேர்த்து நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சதை வந்து போட்டு நான் நல்லா ஊற்றி கிளறிக்கிறேன். இது வந்து நான் தனியாக உங்களுக்கு காட்டலை, அதனால் சொல்கிறேன். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு மிளகு, கொஞ்சம் மிளகு சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை அதில் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் தேவையான அளவு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் அஞ்சு பச்சை மிளகா ஆட் பண்ணதுனால காரம் அதிகமாக இருக்கும். தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் புதினா தழை வச்சுருக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. புதினா தழையும் நான் வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஆட் பண்ண இன்க்ரீடியன்ஸு, மசாலா எல்லாமே நல்லா வந்து உங்களுக்கு வந்து நல்லா வதங்கணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் உப்பு வந்து இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா மசாலா நல்லா வந்து ஆட் ஆகணும். அதனால் இதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுனால ஸோ குக்கரில் வந்து ஒட்டிக்கும். ஸோ அதனால் நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. ஆனால் ஆயில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே வதங்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு five to five to seven minutes இருந்தாலே போதும், நல்லா வதங்கிடும். ஏன்னா அது பச்சை வாசம்லாம் நல்லா போகணும். ஸோ அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து இப்போது அரிசி எந்த டம்ளரில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ ஒரு டம்ளர் அரிசி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அந்த ரேஷியோவில் தான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வந்து கொதிக்கட்டும். நல்லா வந்து இது மசாலா எல்லாமே உங்களுக்கு நல்லா வந்து வரும். ஐ மீன் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து ஆட் பண்ணுங்கள். உப்பு ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இப்போ மசாலா, மிளகாத்தூள், உப்பு இது எல்லாமே உங்களுக்கு வந்து நல் கரெக்டாக இருக்குதா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் உப்பு வந்து ஆட் பண்ண முடியாது. நான் வந்து தேவையான அளவுக்கு இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நெய் மட்டும் சேர்த்துருக்கேன். ஏன்னா பிரியாணிக்கு மெயின் வாசம் கொடுக்கறதே உங்களுக்கு நெய் தான். ஸோ நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணியிருக்கனால இப்போ எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு நல்லா கிளறி விட்டுட்டு ஸோ இது ஒன்ஸ் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு வந்து எப்போவுமே பிரியாணிக்கு வந்து நீங்கள் தண்ணியில் அரிசி போடுறதுனால கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனா தான் அது வந்து உங்களுக்கு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போயே நீங்கள் அந்த உப்பெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து நான் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். ஸோ கொதிக்க விட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா இது நல்லா கொதி வரும். ரொம்ப கொதிக்க விட்டுட்டிங்கன்னா வாசம் எல்லாமே போயிடும். நான் எதுக்கு கொதிக்க விட சொல்கிறேன்னா ஒரு பச்சை வாசம்லாம் உங்களுக்கு போகணும். அதனால நல்லா கொதிக்க கொஞ்சம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதித்து வந்ததுக்கப்புறம் அரிசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு அரை மணி நேரம் அரிசி வந்து நான் ஊற வச்சு அதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அப்போ உங்களுக்கு சீக்கிரமே இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். ஏன்னா இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்போ தான் அரிசியை வந்து களைஞ்சி போடுவாங்க. அது வந்து உங்களுக்கு வேகிறதுக்கும் டைம் எடுத்துக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப நேரம் வச்சதுனால ஒரு சில அரிசி வந்து குழஞ்சிரும். ஸோ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ஆல்ரெடி அரிசியை வந்து களைஞ்சி ஒரு அரை மணி நேரம் வந்து அரிசி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ அரிசி நல்லா ஆட் பண்ணிவிட்டு இப்போ குக்கர் விசில் வந்து நீங்கள் மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு மூணு விசில் விட்டால் போதும். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு தக்காளி பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தயிர் பச்சடி நல்லாயிருக்கும், இல்லை சிக் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இது எல்லாமே நல்லாயிருக்கும். மறக்காமல் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.